ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கம் வழங்கும் இரண்டாயிரம் ரூபாய் தொகை பெறுவதற்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. விவசாயிகள் கவனத்திற்கு, பதினெட்டாவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் தொகை பெற இதை கட்டாயமாக செய்திருக்க வேண்டும் சொல்லிட்டு த மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இதை செஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வரும். அது என்ன செஞ்சிருக்கணும், என்ன பண்ணணும் என்றதை பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகள் கவனத்திற்கு, மா பிஎம் கிசான் திட்டத்தில் பதினெட்டாவது தவணை தொகை பெற இது கட்டாயம். மத்திய அரசு வழங்கியுள்ள ஒரு தி இந்த திட்டத்தில் என்ன கட்டாயம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிஎம் கிசான் திட்டத்தில் பதினெட்டாவது தவணை தொகை இரண்டாயிரம் ரூபாய் வரும் அக்டோபர் மாதம் விவசாயிகள் கணக்கில் வரவு வைக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளன. அக்டோபர் மாதம் உங்களுக்கு பணம் வரப்போகுது. இந்த பதினெட்டாவது தவணை பெறுவதற்கான விவசாயிகள் சில முக்கிய விஷயங்கள் செய்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முதலாவதாக, விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்குடன் ஆதாரை இணைத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக ஆதார் இணைத்திருக்க வேண்டும், அவர்களுக்கு தான் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக, விவசாயிகள் கேஒய்ஐசி கேஒய்சி சொல்லியிருக்காங்க. கேஒய்சின்னு வந்து நோ your customer, உங்களோட கஸ்டமர் டீட்டெயில் வந்து நீங்கள் எளிதான முறையில் செய்து முடித்திருக்கலாம் என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி இப்போ அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னாக்கா, கேஒய்சியை பதிவு செய்வதற்கு திட்டத்தில் P M Kisan dot G O V dot in in I N dot அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் செல்ல வேண்டும். இகேஒய்சி பிரிவை தேர்வு செய்ய வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் வெப்சைட் அட்ரஸ். இந்த வெப்சைட் அட்ரஸில் போனோடனே சைடில் பார்த்தீங்கன்னாக்கா இகேஒய்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இகேஒய்சி ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்கள் ஆதார் நம்பர், ஆதார் நம்பரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். உங்களோட ஓடிபி செக் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களோட ரெஜிஸ்டர்டு கம்ப அதாவது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, உங்கள் அப்டேட் ஆகிருக்கா இல்லையா, Aadhaar update and eKYC update ஆகிருக்கான்றதை check பண்ணிக்கணும். அப்படி அப்டேட் ஆகாதங்க இகேஒய்சியை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நீங்களே இகேஒய்சி அப்டேட் பண்ண முடியும். அது உங்கள் மொபைலில் பண்ணிங்கனாக்கா அந்த டிவைஸ் கண்டிப்பாக வேணும். இகேஒய்சி பண்ணத்துக்கு, ஆதார் பண்ணத்துக்கு ஆதார் கார்டு டிவைஸ் வேணும். அப்படி இல்லைனா சிஎஸ்சி சென்டர் அண்டது இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். வெறும் பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி கொடுத்துட்றாங்க, இகேஒய்சி அப்டேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே போல் நீங்கள் பயனாளர்களா என்பதை அர அது அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக அறிந்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான P M Kisan dot G O V dot என்ற இணையதளத்தில் செல்ல வேண்டும். அதில் கிசான் கார்னர் என்னும் பகுதியை தேர்வு செய்ய வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பயனாளர்கள் பட்டியலை நீங்கள் கண்டறியும்படி அதில் உங்கள் கிராமம், தாலுகா, வட்டம் மற்ற நிலங்கள் நிலம் மாநிலத்தை தேர்வு செய்தால் உங்களுக்கு தரவு கிடைக்கும். அதில் நீங்கள் பயனாளரா இல்லையா என்பதை கண்டறியலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுதான் ப்ரொசீஜர். இது கண்டிப்பாக நீங்கள் பயனாளராக இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணுன்னா இதை பேஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதார் கார்டு வங்கி கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இகேஒய்சி கம்பல்சரி பண்ணவங்களுக்கு தான் இந்த பதினெட்டாவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வைக்க வர வைக்கப்படும் சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்க தகவல் தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.